ஹாய், இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நான் தினை அரிசி வாங்கிட்டு வந்திருக்கேன். பாருங்கள், இதே இந்த மாதிரி தான் இருக்கும் தினை அரிசி. கொஞ்சம் நமக்கு வந்து பருப்பு கலரில் இருக்கும், ஒரு எல்லோ எல்லோ கலர் மாதிரி கலந்துருக்கும் தினை அரிசி. ஆனால் வரகரிசி அது மாதிரி தான் குண்டாக தான் இதுவும் இருக்கும். பாருங்கள், தினை அரிசி ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். நம்ம தேவையான அளவு தினை அரிசியை போட்டுட்டு நல்லா நம்ம ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷமாவது இதை நல்லா ஊற வச்சிடணும். முதல் இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். இந்த வெயிட் லாஸ் பண்ணுறவங்கெல்லாம் இந்த அரிசியில் நம்ம சமைச்சு சாப்பிட்லாம். மத்தியானம் எதுனாலும் இதில் சமைச்சு சாப்பிட்லாம். கஞ்சியாக கூட வச்சு சாப்பிட்லாம். கஞ்சியாக வச்சு சாப்பிட்டாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து தேங்காய் பால் பட்டாணிலாம் போட்டு ஒரு தேங்காய் பால் பச்சை பட்டாணி சாதம் தான் செய்ய போகிறேன். பாருங்கள், சூப்பராக இருக்கும் பாருங்க அரிசி பார்க்கவே. இப்போ இதை நல்லா கழுவிட்டு நம்ம ஊற வச்சிடலாம். பாருங்க, நல்லா வாஷ் பண்ணியாச்சு. நம்ம இந்த அரிசியை வந்து கொஞ்சம் அழுத்தி தான் நம்ம தேய்ச்சி கழுவணும். ஏன்னா இதில் ரொம்ப தூசி மாதிரி நமக்கு வரும். அதனால நல்லா இதை வந்து பிணைஞ்சு கழுவிக்கோங்க. கழுவிட்டு இது ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் கூட நல்லா ஊறட்டும். பாருங்க, இன்னைக்கு நான் குக்கரில் செய்ய போகிறதில்ல, சட்டியில் தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு சட்டி வச்சாச்சு அடுப்பில். அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றி நல்லா காயட்டும் எண்ணெய். பாருங்க, இப்போ எடுத்து வச்சுருக்க ஸ்பைசஸ் எல்லாம் அதோட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு அரை ஸ்பூனுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு தான் போடணும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்க, காரத்துக்கு பச்சை மிளகா தான் சேர்க்க போகிறோம். நம்ம பொடியெலாம் சேர்க்கறதில்ல, அதனால் பச்சை மிளகா நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ நம்ம ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் ஒரு கண்ணாடி பதம் அளவு நல்லா வதக்கிடலாம். கொஞ்சம் வதங்கட்டும். பாருங்க, வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் இருக்கும், அதை இதோட சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். இதுக்கு தக்காளிலாம் ரொம்ப சேர்க்கக்கூடாது. ஒரே ஒரு பழுத்த தக்காளி எடுத்து சின்ன தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதங்கிருச்சு. இப்போ தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். பாருங்கள், ஒரு சின்ன தக் தக்காளி தான் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். அதை இதோட சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். நீல வாக்கில் கட் பண்ணி போட்டிருக்கேன்.
பாருங்க, இதோட நான் ஒரு கப் அளவு பச்சை பட்டாணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இதோட ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம். பச்சை பட்டாணி இல்லைன்னா நம்ம வர பட்டாணி இருக்குல்ல, அதை ஊற வச்சு அதை சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெயில் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த தினை அரிசியும் இதோட சேர்த்துடலாம். நம்ம ஊற வைக்காமல் நீங்கள் சேர்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி கூட ஊற்றணும். ஒரு கிளாஸு அரிசிக்கு ரெண்டு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றணும். பாருங்க, நம்ம அரிசியை நல்லா சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. பச்சை பட்டாணி பால் சாதனால நான் அந்த எடுத்த அரிசியில் ஒரு கப்பு வந்து நான் தேங்காய் பால் ஊற்றிக்கிறேன். ஒரு டம்ளர், நம்ம எந்த இதில் அரிசி எடுத்தோமோ அந்த டம்ளரில் ஒரு டம்ளர் தேங்காய் பால் ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்துட்டு அதே டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் ஃபுல்லாகவே தேங்காய் பாலாக கூட சேர்த்துக்கலாம். ரெண்டு டம்ளரும் தேங்காய் பாலே சேர்த்துக்கலாம். அப்படி தேங்காய் பால் நிறையா சேர்க்கலைன்னா ஒரு டம்ளர் தேங்காய் பாலும் ஒரு டம்ளர் தண்ணியும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொதிஞ்சு வரட்டும். இப்போ நல்லா கொதிக்குது. லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லியும் புதினாவும் நான் நறுக்கி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஒரு மூணு ட்ராப் நம்ம எலுமிச்சம்பழம் சாறு சேர்த்துக்கலாம். சும்மா கம்மியாக தான் சேர்க்கணும், ரொம்பலாம் சேர்க்க தேவையில்ல. இப்போ நல்லா கொஞ்சம் அரிசி வந்து திணை அரிசி வந்து நல்லா நமக்கு வெந்து வரட்டும். இப் இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம எப்போவுமே சிறுதானியத்துக்கு கம்மியாக தான் உப்பு போடணும், ஏன்னா அதுவே அதிகமாக தெரியும். அதனால் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கொதிச்சு அரிசி நல்லா வேகட்டும். பாருங்க, நம்ம ஊற்றின தேங்காய் பால் எல்லாமே வற்றி வந்துருச்சு. தண்ணி எல்லாமே நம்ம இப்படியே கூட சாப்பிட்லாம். ஆனால் இப்போ வந்து தம் போட்டுடலாம். தம் போட்டால் இன்னும் உதிரியாக நமக்கு கொஞ்சம் கிடைக்கும். அதனால் பாருங்கள், ஒரு தோசைக்கல் வந்து வச்சுருக்கேன். நல்லா அது ஹீட் ஆகட்டும். இப்படி நல்லா தண்ணியே இல்லாதப்ப தான் நம்ம மேலே மூடி போட்டு அது மேலே வைக்க போகிறோம். நல்லா சமமாக சோறை ஃபுல்லாக சமமாக வச்சுட்டு அது மேலே நம்ம தூக்கி வச்சிடலாம். பாருங்க, இப்போ தினை அரிசி சூப்பராக வெந்துருச்சு. இப்போ ஒரு மூடி போட்டு நல்லா கீழே சாப்பாடை சமப்படுத்திட்டு ஒரு மூடி போட்டுருங்க. அளவான மூடியை போட்டுட்டு தோசைக்கல்ல நல்லா சூடுபடுத்திக்கிறேன்னு பாருங்கள், நல்லா சூடாகுது. சூடானதும் இந்த தட்டு மேலே நம்ம தூக்கி வச்சிடலாம்.
பாருங்க, நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இதை வந்து தட்டு மேலே நம்ம தூக்கி வச்சிடலாம். தூக்கி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் இந்த கல்லோட சூடு இறங்குற தொட்டிக்கும் அது இருக்கட்டும் அப்படியே. பாருங்க, இப்போ நல்லா தோசைக்கெல்லாம் ஆறிடுச்சு. பாருங்க, நம்ம தொட்டு கூட பார்க்கலாம், நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு இந்த மூடியை திறந்து பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு. பாருங்க, சூப்பராக தண்ணியெல்லாம் போய் நல்லா சாப்பாடு உதிரி உதிரியாக இருக்குது. பாருங்க, பார்த்தாலே தெரியும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க நம்ம தேங்காய் பால் பச்சை பட்டாணி சாதம். பாருங்க, பார்க்கவே சூப்பராக வந்திருக்கு. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம்.